அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கோமாதா பூஜை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சோகமான நிலையில் இருக்கும் ஒருவரை யோகமான நிலைக்கு மாற்றுவது தெய்வ வழிபாடு தான். எந்த வழிபாடாக இருந்தாலும் அதை முறைப்படி செய்தால் மிகுந்த பலனை தரும். ஒரு சிலருக்கு வழிபாடு மேற்கொண்ட உடனே பலன் கிடைத்துவிடும். ஒரு சிலருக்கு பலன் தாமதமாகத்தான் கிடைக்கும். இதற்கு அவரது ஜாதக அமைப்பும் பூர்வ புண்ணிய பலனுமே காரணம். அதற்காக கவலைப்படாமல் தொடர்ந்து இந்த வழிபாட்டை மேற்கொண்டு வந்தால் நிச்சயம் நற்பலனை பெறலாம். இல்லத்திலோ ஆலயங்களுக்கோ சென்று கோபூஜை என்று சொல்லக்கூடிய பசுவிற்கான பூஜையை செய்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பசுவின் உடம்பில் அனைத்து விதமான தெய்வங்களும் முனிவர்களும் குடியிருப்பதால் கோபூஜை செய்யும் பொழுது அனைவருடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைப்பதோடு அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். பசுவுடைய வாலை தொட்டு கும்பிட்டால் வந்த தடைகள் விலகும். கோவில்களில் அதிகாலை நேரம் நடைபெறும் கோபூஜையில் கலந்து கொண்டால் சகல ஐஸ்வர்யங்களும் இல்லத்தில் குடிகொண்டிருக்கும். அனைத்து விதமான தோஷங்களும் சாபங்களும் அகல எளிய பரிகாரம் கோபூஜை தான். நம்மால் முடிந்த போதெல்லாம் பசுக்கு அகத்துக்கீரை மற்றும் உணவு கொடுக்கலாம். இதனால் நம் கர்ம வினைகள் நீங்கி மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். வீட்டில் கிரகப்பிரவேசம் வைக்கும் பொழுது கோபூஜை செய்து பசுவும் கன்றும் வீட்டிற்குள் நுழைந்த பிறகுதான் வீட்டின் உரிமையாளர் குடியேறுவர். இவ்வாறு செய்வதால் சகல தோஷங்களும் விலகி சகல சம்பத்தும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் வாழைப்பழத்தை கீறி அதில் வெல்லம் வைத்து பசுவிற்கு கொடுத்து வந்தால் தோஷங்கள் நீங்கி குலம் தழைக்கும். கட்டிட பணிகள் பாதியில் நின்றாலோ கட்டிடம் கட்டுவதில் தடைகள் ஏற்பட்டாலோ அந்த இடத்தில் கோமியத்தை தெளித்து பசுவை அந்த இடத்தை சுற்றி வர செய்தால் இல்லம் கட்டுவதில் இருந்த தடைகள் நீங்கும். வியாபார ஸ்தலங்கள், தொழிற்சாலைகள் தொடங்குவதற்கு முன் கண்டிப்பாக கோபூஜை செய்ய வேண்டும். அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டகச்சனி நடப்பவர்கள் சனிக்கிழமைகளில் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுத்தால் நல்லது. ஒவ்வொருவர் இல்லத்திலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கோமியம் தெளித்தால் திஷ்டி மற்றும் மனக்குழப்பம் நீங்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கையும் மகாலட்சுமி கடாட்சமும் கிடைக்கும். பசுவும் கன்றும் இணைந்த கண்ணன் படத்தை வீட்டில் வைத்து வழிபட்டால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கோபூஜை செய்தால் கோடி நன்மை பெறலாம் என்பது நம் முன்னோர்களின் வாக்கு. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவல் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.